உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, சங்கீதம் 107:13 இந்த வசனத்தை தான் தேவன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அவர்கள் இக்கட்டுகளில் இருந்து அவர்களை நீங்களாக்கி ரட்சித்தார். ஒரு இக்கட்டு, ஒரு சரியான சூழ்நிலை இல்லை, ஒரு இக்கட்டான நேரம், செய்தே ஆகணும், பண்ணியே ஆகணுங்க, இது செய்தே ஆகணும், இது பண்ணியே ஆகணும், தள்ளி போட முடியாது, ரொம்ப அவசியம். தேவன் காப்பாற்றுவாருங்க, கவலைப்படாதீங்க. மோசமாக போகுதுங்க நிலைமை, இல்லை எப்படி சமாளிக்கிறதுன்னு தேவன் முடிவெடுப்பார். உங்களால் முடிவெடுக்க முடியல, தேவன் முடிவெடுப்பார். அவர் இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை. உங்களுக்கு அரணான கோட்டையாக இருப்பார், கைவிட மாட்டார். உங்களால் சரியான முடிவெடுக்க முடியாதனால அவரே உங்களுக்காக முடிவெடுத்து ஒரு சரியாக அவர் செய்வார், உங்களுக்கு சரியான விடையாக இருப்பார். இதெல்லாம் கண்டிப்பாக செய்ய முடியாதுங்க, கஷ்டம். ஆனால் நான் இதை பண்ணி ஆகணும், இது ஒரு காலத்தின் கட்டாயமாக இருக்குது, பண்ணி தான் ஆகணும். இவ்வளோ பணம் தேவைப்படுது, இவ்வளோ நாள் இந்த பணம் வச்சிட்டு இருந்த திடீர்னு நான் செலவு பண்ணிட்டோன்னே இந்த நெருக்கடி வந்து நிற்குது. எனக்கு முக்கியமாக தேவைப்படுது, இவ்வளோ பணம் தேவைப்படுது அப்படின்றீங்களா? தேவன் முடிவெடுத்து உங்களுக்காக செயல்படுவார். சரிங்களாங்க? என்னங்க இவ்வளோ வேலை வாங்குறாங்கங்க என் வேலையில் அப்படின்றீங்களா? அதற்கும் உங்களை கொடுமைப்படுத்துகின்ற உங்களுடைய வேலை ஸ்தலத்தில் கூட தேவன் அவரே ஒரு முடிவு எடுப்பார். உங்களால் முடிவு எடுக்காத சூழ்நிலை, என்னால் முடிவெடுக்க முடியலன்றீங்களா? அந்த இடத்துல தேவன் முடிவெடுத்து செயல்படுவார். அவர் உங்களுக்கு விடையாய் இருப்பார். சரிங்களாங்க? அதனால் கவலைப்படாதீங்க, சரி பண்ணுவாருங்க. இது காலத்தின் கட்டாயம் தான், இது உங்களை அமுக்குது தான், ஆனால் தேவன் சரி பண்ணுவார். யாத்திராகமம் 5:14 நீங்கள் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா, பார்வோனுடைய ஆளோட்டிகள் இஸ்ரவேல் புத்திரர் மேல் வைத்த அவர்களுடைய தலைவர்களை நோக்கி, செங்கல் வேலையில் நீங்கள் முன் செய்தது போல் நேற்றும் இன்றும் ஏன் செய்யவில்லை என்று கேட்டு அவர்களை அடித்தார்கள். என்னங்க இது? வேலை செய்கிறவங்கள அடிக்கிறாங்க. எந்த ஆஃபீஸ்லேயும் இல்லாத ஒன்றாக இருக்குது, எந்த கம்பெனிலையும் நடக்காத ஒன்றாக இருக்குது. அந்த காலம் எப்படி இருந்திருக்கு பாருங்களேன். வேலை செய்யலைன்னு கேட்டு அடிச்சிருக்காங்க. மோசமான அந்த காலம் எப்படி இருந்திருக்கு பாருங்களேன். அவனா அவங்க அடிமைகள். எதுக்கு இந்த நாளுக்குரிய செங்கலை எதுக்கு நீங்கள் அறுத்து தீர்க்கலை? நேற்று இன்றைக்கும் ஏன் இவ்வளோ செங்கல் குறையுது, இவ்வளோ செங்கல் கொடுத்துருக்கணுமே அப்படின்னு அடிக்கிறாங்க ஆளோட்டிகள், அவங்கள வேலை வாங்குறவங்க.
ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வைக்கோல் கொடுத்துட்டு இருந்தாங்க, அவங்க வைக்கோலை நிறுத்திட்டாங்க. இவங்க விடுதலை எங்களுக்கு வேண்டும்னு சொன்ன உடனே என்ன ஆச்சு, வைக்கோல் கொடுக்கறத ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அவங்களே போய் வைக்கோல் தேடுறதுனால அவங்களுக்கு டைம் இல்லை, செய்ய முடியல. அதை சொன்னால் கூட அதை ஏற்றுக்கல. தேவன் என்ன பண்ணார், அவர் முடிவெடுத்தார். தேவன் முடிவெடுத்தார். எப்படி முடிவெடுத்தார் நம்மளுக்கே தெரியும். அது மோசமான நிலைமை. ஆளோட்டிகளால் இவங்க அடிக்கப்பட்டாங்க. வேலையை ஏவுறாங்கல்ல, அவங்க இவங்களை அடிச்சுட்டே இருந்தாங்க. ஆனால் தேவன் பெரிய முடிவெடுத்து இவங்களுக்கு விடுதலை கொடுத்தார். தேவன் வந்து உங்களை ரட்சிப்பார், காப்பாற்றுவார். இவங்க அதுக்கப்புறம் செங்கல் அறுக்கவே இல்லை. அவங்களுக்கு விடுதலை கொடுத்து அவங்கள கொண்டு போய் கானான் நாட்டில் சேர்த்தாரு. உங்களுக்காக அவர் நிறைய முடிவுகள் அவர் எடுக்கிற நேரம் வந்துருச்சு. சரிங்களாங்க? ஏன்னா உங்களால் செய்ய முடியல, கஷ்டம், புரட்ட முடியாது, இவ்வளோ பணம் புரட்ட முடியாது, கஷ்டம். அதனால் தேவன் உங்களுக்காக முடிவெடுத்து செய்வார். அவர் அரணான கோட்டையாக இருப்பார், உங்களை கைவிட மாட்டார். சரிங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க. உங்கள் பிள்ளைங்க காலத்தின் கட்டாயத்தில் நின்றுட்டுருக்காங்க. இக்கட்டான நேரம் அப்பா இது உங்கள் பிள்ளைங்களுக்கு. இதெல்லாம் செய்தே ஆகணும், கட்டாயம் பண்ணியே ஆகணும். ஆனால் அவங்கக்கிட்ட பலன் இல்லை. அதனால் நீங்கள் முடிவெடுத்து செயல்பட போகிறீங்க. உங்கள் பிள்ளைங்களை காப்பாற்றுவீங்க, ரட்சிப்பீங்க. நன்றி. அரணான கோட்டையாக இருப்பீங்க. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. சாமி, உங்கள் பிள்ளைங்களுக்கு ஆண்டவரே ஆரோக்கியத்தை கொடுங்க. ஆரோக்கியமாக வச்சுக்கோங்கப்பா. பா நிம்மதியை கொடுங்கப்பா. உங்கள் பிள்ளைங்களுக்கு அவங்க சந்தோஷமாக வாழணும் பா. மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கணும். எங்கள் பேர் இல்லைன்னா நீங்கள் எங்களை நரகத்தில் தள்ளிடுவீங்க பா. நாங்கள் அங்கெல்லாம் போக மாட்டோம், அங்கெல்லாம் வாழ முடியாது ஆண்டவர். தீ எரிகிற இடத்துல நாங்கள் எப்படி வாழ முடியும் பா? ப்ளீஸ்ப்பா, அடித்து உதச்சி திருத்தி எங்கள் பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா. பாவங்களெல்லாம் உங்கள் ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதற்காக தான் உங்களை வணங்கிட்டுருக்கோம் இப்போ. எந்த ஒரு நொடி நீங்கள் இந்த பூமிக்கு ரெண்டாவது தடவை வருவீங்கன்னு காத்துட்ருக்கோம். இயேசுவை வணங்கி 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 காத்துட்ருக்கோம். பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கிடைக்கும். அதை பெற்றுக்கொண்டு நாங்கள் உங்களை பார்க்க மதிய வானத்தில் நாங்கள் பறந்து வருவோம். அந்த தருணம் நான் வந்து நாங்கள் வந்து எங்கள் வாழ்க்கையை விட்டு இழந்துடக்கூடாதுப்பா.
ப்ளீஸ்ப்பா, தயவுசெய்து பரிசுத்த குறைச்சல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அந்தி கிறிஸ்து ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. அந்த 7 வருஷம் கொடுமையான ஆட்சி பா, விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க, 1000 வருடம் அரசாட்சி செய்வீங்க. இப்போ அந்த காலகட்டத்துக்கும் எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கே பார்க்கலாம்.